இருபத்தஞ்சாம் தேதி பதினோரு மணி வளவில் நம்முடைய மாணவ அவர்கள் இந்த செம்மளி பூங்காவை திறந்து வைக்க இருக்கிறார்கள் திறந்து வைத்து அனைத்தையும் பார்வையிட்டு நமது பள்ளி பிள்ளைகள் அவர்களையும் பார்க்கிறார்கள் அதே போல பார்க்கில் இருக்கிற பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் அவர்களையும் பார்த்துவிட்டு அந்த ஆம்பி தேட்டரில் நடக்கிற கலை நிகழ்ச்சியும் பார்த்து திருப்பி அங்கிருந்து கோவை மாநகரில் இருக்கிற குறிப்பிட்ட ஒரு நூத்தி ஐம்பது பேரை மரியாதை நிமித்தமாக அவர்களை வர வைத்து அவர்களோடு பேசிட்டு செல்கிறார்கள் முதலில் காலை இறங்கியவுடன் கேட்ல வந்து முன்னால மோக்குல ஒரு கல்வெட்டு அது திறந்துட்டு நேராக வந்து மலையில மலை மாதிரி இருக்கிற செம்முனு பூங்கா அதை திறந்துட்டு அங்க ரிப்பன் கட் பண்ணிட்டு கைப்பை திரும்பி அங்க ஒரு கல்வெட்டு இருக்க திரும்பிட்டு அந்த ஏழு படையல் வல்லர்களுடைய இதை பார்த்துட்டு அந்த இருக்கிற பக்கியில ஏறி அஞ்சாயிரத்து நேரா போய் டிசை குழந்தைகிட்டு இருக்காங்க அவங்களோட இருந்து பார்க்க பார்த்துட்டு எல்லா இடத்தையும் சில்லு பார்த்து ஆம்பிசேட்டர் வந்து அவங்களோட பேசிட்டு அப்புறம் அங்க வந்து போறாங்க பேச யாரு அது இல்ல அது அமைஞ்சார் கலெக்டர் பாத்து முடிவு பண்றாங்க அதை யாரு கூப்பிடுறாங்களோ யார் யார் முக்கியமா இருக்கிறவங்க தொழில் துறைகள் இருக்கிறவங்க பல வல்லுநர்கள் இருக்காங்க கலையில் இருக்கிறவங்க இருக்காங்க இன்ஜினியர்ஸ் மார்க்கெட்டி இருக்காங்க டாக்டர்ஸ் இருக்காங்க அது மாதிரி அவங்க செலெக்ஷன் பண்ணுவாங்க கோயம்புத்தூர்ல இருக்கிற முக்கியமான எல்லாம் மக்களுக்கு பணியாற்றுகிறவர்கள் இருக்கிறாங்க அவங்க மொத்தம் நாற்பத்தஞ்சு ஏக்கரு அந்த நாற்பத்தஞ்சு ஏக்கர்ல பத்து ஏக்கர் மாநாடு மையத்துக்கு போயிருக்கிற ஏழு ஏக்கர் முற்ற வந்து பசுமை பரப்பு எவ்வளவு

மாநகராட்சியும் சிஆர் ஆட்சியும் சேர்ந்து இதை செஞ்சிருக்கேன் ஓஎம் பிஎம்சிங்கிறது மொத்தம் ஆனுவல் மெயின்டனன்ஸ் கான்ட்ராக்டர் ஒட்டு மொத்தத்தையும் இதுல இருக்கிற எல்லா பணியாளர்களும் மெயின்டெனன்ஸ் பண்றது மலர்கள் எல்லாம் பாக்குறது பாக்கிறது ஒரு கான்ட்ராக்ட் ரேட் பிக்ஸ் பண்ணி விடுவாங்க கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க தான் கொடுப்பாங்க அவங்க ஒழுங்கா பண்றாங்களான்னு நிர்வாகம் பார்த்து இப்ப வந்து நாலு வரிகள் வந்து ரைட் அதெல்லாம் ஏபுக்கு நான் எதை வந்தா முடியாமடா ரெண்ட நாள்ல முந்துறாங்க அந்த அவங்க என்ன சொன்னாங்க நாலு நாளைக்கு கட்டிடுறா இல்ல அதுக்குப்புறம் நடக்க ஒரே ஒரு வேளை அந்த இன்ட்ரஸ்ல இப்ப காங்கிரீட் போடுறாங்க கல் அது பாக்கி எல்லாம் அந்த சார்

ஒரு அரசு நிர்வாகம் முதலமைச்சர் வந்து திறக்கறாங்க இது எல்லா முறைப்படியும் இல்லாம முதலமைச்சர் பிறக்க மாட்டாங்க முழு விவரம் உங்களுக்கு தெரியும் கேள்வி கேக்கணுங்கறதுக்காக எதை வேணாலும் கேட்க வேண்டாம் அதாவது ஒரு கேள்வி பொருத்த சார் ஏங்க அரசு நிர்வாகம் முதலமைச்சர் திறக்கறாங்க அரசு நிர்வாணம் வாங்கிட்டுதாங்க திறப்போ திறக்கவே ஒரு அருமனை நிர்வாகத்துல முதல்ல நீங்க நாங்களே திறந்தாலும் முதலமைச்சர் வர மாட்டேன் எல்லாம் கிளியரன்ஸ் இருந்தாலும் முதலமைச்சர் வருவார் வர மாட்டார்

உண்மையில அட்வைஸ் நமக்கு 시청해니 <목소리도>